அத்தியாயம் மூன்று வசனம் ஏழு. இந்த அல் குர்ஆனை இறைவன் எப்படி பார்க்க, எப்படி அணுக சொல்கிறான் என்றால், இந்த அல் குர்ஆனில் தெளிவான வசனங்களும் உள்ளன. அதுதான் இந்த குர்ஆனுடைய அடிப்படை. மற்றும் மறைவான பல பொருட்களை தரக்கூடிய முத்தஷபிஹாத்தான வசனங்களும் உள்ளன என்று இறைவன் இந்த குர்ஆனை நீங்கள் இப்படித்தான் அணுக வேண்டும் என்று இந்த குர்ஆனை படிக்கக்கூடிய ஓதக்கூடிய மக்களுக்கு இந்த குர்ஆன் வந்து வழிகாட்டுகிறது. இறைவன் அப்படி தான் சொல்கிறான். அத்தியாயம் மூன்று வசனம் ஏழு. இந்த அல் குர்ஆனை இறைவன் எப்படி பார்க்க, எப்படி அணுக சொல்கிறான் என்றால், இந்த அல் குர்ஆனில் தெளிவான வசனங்களும் உள்ளன. அதுதான் இந்த குர்ஆனுடைய அடிப்படை. மற்றும் மறைவான பல பொருட்களை தரக்கூடிய முத்தஷபிஹாத்தான வசனங்களும் உள்ளன என்று இறைவன் இந்த குர்ஆனை நீங்கள் இப்படித்தான் அணுக வேண்டும் என்று இந்த குர்ஆனை படிக்கக்கூடிய ஓதக்கூடிய மக்களுக்கு இந்த குர்ஆன் வந்து வழிகாட்டுகிறது. இறைவன் அப்படி தான் சொல்கிறான்.